Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now. Indicus Photo, durable exterior paint with Duro Color technology.
அன்பை சொல்லும் அழகான நகைகள். The Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் இதன் பிறகு எப்படி இருக்கும்?
அவங்க வந்து பயணம் அப்படிங்கிறதே ரொம்ப தப்புங்க. அவங்க தேர்ந்தெடுத்த பாதையே ரொம்ப மோசமான பாதை.
பஸ்ஸில் போகிற
இந்த நிகழ்ச்சியிலேயே உங்களுக்கு அவருடைய குணாதிசயங்கள், தவெக கட்சியினுடைய தரம், இதெல்லாம் மக்களுக்கு இப்பெல்லாம் தெரிஞ்சு போச்சுங்க. எல்லாம் தலைமறைவாக இருக்கிறாங்க. டெல்லியில் போய் ஏதோ பேரம் பேசலாமா, யாரையாவது வளைக்கலாமா, எப்படி தப்பிக்கலாம் அப்படி இருக்காங்க அவங்க.
நான் வீட்டில் தான் இருக்கேன், ஆஃபீஸில் இருப்பேன், இந்த ரெண்டு இடத்துல தான் இருப்பேன்.
சும்மா வாய் சவடால் தானுங்க. திமுக ஏன் அப்படி பயப்படுதுன்னு தெரியல. மேன் மேட் இதுங்களா, மனிதர்களால் ஏற்பட்ட தவறு.
Man made. உண்மை கண்டறியும் குழு ஒன்று வந்தது டெல்லியிலிருந்து. நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. அண்ணாமலை அவர்கள் டிரான்ஸ்லேட் பண்ணாரு. விஜய் வந்து தன் பக்கம் இழுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாம் பாஜக, ஏன்னா டே ஒன்லி அவங்க உள்ள வந்துட்டாங்க.
மிக தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, இதெல்லாம் பிஜேபி குறித்து பரப்பக்கூடிய வதந்திகள். காங்கிரஸ் மாதிரி கட்சி அல்ல பிஜேபி. பிஜேபி அடுத்து எப்படி அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிற கட்சி அல்ல, அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற கட்சி பிஜேபி.
அப்புறம் எதுக்காக கூட்டணி?
இங்கிருந்து ஆதவ் அர்ஜுன் போயிட்டாரு, அவர் வந்து அமித்ஷாவை சந்திச்சிருவாரு.
டெல்லி
ஆதவ் அர்ஜுன் போய் அமித்ஷாவை சந்திப்பாரா?
இல்ல நேரம் கேட்டா கொடுக்கும்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க.
இல்ல எக்காரணத்து கொண்டும் தவெகவோட பாஜக ஒன்றிணையாது.
பிஜேபி எல்லாம் வந்துங்க நாட்டுக்கான கட்சி, மக்களுக்கான கட்சி.
மற்ற கட்சிகள் யாருக்கான கட்சி?
மற்ற கட்சியெல்லாம் குடும்பத்துக்கான கட்சி.
அதிமுக யாருக்கான கட்சி?
அதிமுக அதிமுக தொண்டர்களுக்கான கட்சி.
பாஜக பாஜக தொண்டர்களுக்கான கட்சி.
ஆமா, ஆனா இல்லைங்க, பாரதிய ஜனதா கட்சி வந்து நீங்க மோடி கட்சின்னு சொல்ல முடியாது, அண்ணாமலை கட்சின்னு சொல்ல முடியாது.
அப்புறம் எல்லா கட்சியும் மக்களுக்கான கட்சி தானே. எது மோடி கட்சின்னு தான் சொல்றாங்க.
மக்கள் வந்து இந்த திமுகவுடைய ஆட்சியில மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லா இடத்துலையும் அதிருப்தி. இந்த 200க்கும் மேற்பட்ட தொகுதியில திமுக தோற்கும் என்பதுதான் உண்மை.
யார் ஜெயிப்பாங்க?
ஏடிஎம்கே
Edappadi அவர்களுடைய பிரச்சார கூட்டத்துல நீங்க பேன் பண்ணணும்னு சொன்ன TVK கொடி பறக்குது. இந்த உண்மை கண்டறியும் குழு ஒன்று வந்தது டெல்லியிலிருந்து. நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. அண்ணாமலை அவர்கள் டிரான்ஸ்லேட் பண்ணாரு, கத்தியெல்லாம் வச்சிருந்தாங்க அப்படின்லாம் சொல்லி அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் பேசினாங்க. இப்போ என்ன நிலவரம்?
உண்மை கண்டறியும் குழு அவங்க போய் அவங்க தலைவர்கிட்ட அறிக்கை தாக்கல் பண்ணுவாங்க, மத்திய அந்த கமிட்டிகிட்ட தாக்கல் பண்ணுவாங்க. அதே மாதிரி அதன் பேரில் அங்கே மத்திய அரசு அல்லது பிஜேபி அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க.
இல்லை அதில் பேசப்பட்ட விவகாரம் இருக்குது, அது ஒரு பர்பஸாக நடக்கிறது அப்படின்றாங்க.
அதெல்லாம் விசாரணையில் தான் என்ன நடக்குதுங்கிறாங்க.
இப்போ வந்து விஜய் வந்து தன் பக்கம் இழுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாம் பாஜக, ஏன்னா டே ஒன்லி அவங்க உள்ள வந்துட்டாங்க.
மிக தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, இதெல்லாம் அரசியல் விமர்சகர்களால் பிஜேபி குறித்து பரப்பக்கூடிய வதந்தி. பாரதிய ஜனதா கட்சி எரியிற வீட்டில் புடுங்கிறது லாபம், ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி ஒரு கட்சியை கூட்டணி கொண்டு வருவது. காங்கிரஸ் மாதிரி கட்சி அல்ல பிஜேபி.
மேலே தயாளமாவையும் கனிமொழியும் மேலே உட்கார வச்சுக்கிட்டு கீழே கூட்டணி பேசினாங்க. அது காங்கிரஸ் அணுகுமுறை. பிஜேபி அத்தகைய அணுகுமுறை கிடையாது. பிஜேபி எந்த ஒரு கட்சியையும் நிர்பந்தப்படுத்தி, ஏன்னா பிஜேபி வந்து அவன் கொள்கை எதிரி தான் இருக்கட்டும், சரி.
இல்ல கொள்கை எதிரின்னு சொன்னதுக்கு அப்புறம் டே ஒன்லயே வந்துட்டாங்கண்ணா அவங்க. டே ஒன்லயே வந்தாச்சு. வந்து விஜய் இல்ல அவங்க வந்து ஒரு ஃபேவர் பண்ணி நிக்கிறாங்க இல்லையா விஜய்க்கு?
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, இல்லை ஃபேவர் பண்ணி நிற்க மாட்டாங்க, நிற்க மாட்டாங்க.
அதுவே ஒரு அரசியல் தான் சொல்றாங்க.
இதெல்லாம் உங்களால் பரப்பக்கூடிய கருத்து. பிஜேபியினுடைய அணுகுமுறை, பிஜேபி அடுத்து எப்படி அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிற கட்சி அல்ல, புரியுதுங்களா? அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற கட்சி பிஜேபி.
அப்புறம் எதுக்காக கூட்டணின்னா?
கூட்டணி இருக்குங்க, கூட்டணி இப்போ இருக்கிற தீய சக்தியை வீழ்த்தணும், அதுக்கு தான் கூட்டணி.
அதுக்கு
இந்த மக்கள் விரோத ஆட்சி என்னங்க, அப்படியெல்லாம் போக மாட்டாங்க, பிஜேபி போகாது, அப்படியெல்லாம் போகாது.
தான் விஜய் வரணும்னு எதிர்பார்க்கறாங்க. அப்படி அந்த ஒரு கூட்டணி அமையாது.
அப்படியே அதெல்லாம் உங்களுடைய இங்கிருந்து ஆதவ் அர்ஜுன் போயிட்டாரு, அவர் வந்து அமித்ஷாவை சந்திச்சிருவாரு.
ஏன்னா அப்படிதான் ஒரு கருத்து. டெல்லி
ஆதவ் அர்ஜுன் என்ன போய் அமித்ஷாவை சந்திப்பாரா?
நேரம் கேட்டா கொடுக்க மாட்டாரா?
நீங்களே சொல்லுங்க.
இல்ல நேரம் கேட்டா
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. தவெகவோட அஜெண்டா வேறங்க. அதே மாதிரி அவங்களும் இந்த மாதிரி சக்திகளையெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க.
இல்ல எக்காரணத்து கொண்டும் தவெகவோட பாஜக ஒன்றிணையாது அப்படின்றது உங்களுடைய பார்வையா?
இல்லை, இப்படி நிர்பந்த அதை ஒன்றிணைவு இந்த மாதிரியான அணுகுமுறை பிஜேபியுடைய அணுகுமுறை அல்ல.
இல்ல இல்ல கேட்கிறேன்.
It is not BJP culture.
அப்ப
அது வந்து நீங்க பேசிக்கலாம், திண்ணை பேச்சு யார் வேணா பேசிக்கலாம். பிஜேபி அப்படி அணுகக்கூடிய கட்சி அல்ல.
இப்ப எதிர்வரும் தேர்தல் எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்க சொல்றீங்க டிவிகே பேன் பண்ணுங்கன்னு, சரி பேன் பண்ணிட்டாங்க, மீதி இருக்கக்கூடிய கட்சிகள் அது எப்படி இருக்க போகுது கணக்கு அப்படின்னு?
இப்போ வந்துங்க நமக்கு தமிழகத்தில் 5 முனை போட்டி, திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி இல்லைங்களா, இவங்க நம்ம இந்த டிவிக்கு அது தடை செய்யப்படுது அல்லது இருந்தாலும் அவங்க களத்தில் இருப்பாங்க இல்லையா?
4 முனை தானே, 5 முனை.
4 முனை, 4 முனை இருக்குது இல்லைங்களா? இந்த 4 முனையில் நிச்சயமாக நம்முடைய பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு மக்கள் வந்து இந்த திமுகவுடைய ஆட்சியில் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லா இடத்துலையும் அதிருப்தி, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, போதைப்பொருள் கலாச்சாரம், எப்படியாவது இந்த ஆட்சியை தொலைச்சு கட்டினா போதும்னு நினைக்கிறாங்க. அந்த எதிர்ப்பு அலை நிச்சயமாக ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு தான் சாதகமாக வரப்போகிறது. இந்த ஆட்சியை மக்கள் வீழ்த்துவார்கள். இந்த 200க்கும் மேற்பட்ட தொகுதியில் ஜெயிப்பேன்னு சொன்னாங்க இல்லையா, இந்த 200க்கும் மேற்பட்ட தொகுதியில் திமுக தோற்கும் என்பதுதான் உண்மை.
யார் ஜெயிப்பாங்க?
ஏடிஎம்கே.
இல்லை ஏன் கேட்குறேன்னா, இப்போ Edappadi அவர்களுடைய பிரச்சார கூட்டத்துல நீங்க பேன் பண்ணணும்னு சொன்ன டிவிக்கே கொடி பறக்குது.
சார், நீங்கள் இதெல்லாம் என்ன அனுதாபம்?
நிறைய மக்களுடைய கருத்து அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அனுதாபம் இருக்கு.
யார் மேல அனுதாபம்?
நீங்க இந்த உயிர் போயிருக்கு இல்லையா, அந்த வீட்டுல இருக்கிற சிலர் பேசுறாங்க, விஜய்க்கு என்ன சம்பந்தம் அதுல அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம், நல்லது. அவங்க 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 விஜயை பார்க்க போய் தான் மரணம் அடைஞ்சிருக்காங்க.
அனுதாபம் இருக்குன்றாங்க. எஸ்,
அதெல்லாம் இருக்கட்டும், புரியுதுங்களா? அவங்க அப்படி பேசட்டும். ஆனாலும் நாடு முழுக்க தமிழக மக்கள் எல்லோரும் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
4 ஆண்டு காலம் Edappadi அவர்கள் ஒரு நல்லாட்சி, ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் அமைக்கப்பட்ட அந்த ஆட்சியை 4 ஆண்டு காலம் சிறப்பாக நடத்தினார். இன்னைக்கு திராவிட இயக்க வரலாற்றிலேயே ஒரு நல்ல முதலமைச்சராக எம்ஜிஆர், கருணாநிதி, அண்ணாதுரை ஐயா அவர்கள், அதே போல் VN Janaki இல்லைங்களா, ஸ்டாலின், இத்தனை முதலமைச்சர்கள்லேயே ரொம்ப சிறந்த ஒரு முதலமைச்சர்னா திராவிட இயக்கத்தில் Edappadi அவர்களுடைய ஆட்சி 4 ஆண்டு கால ஆட்சி தான் நல்ல ஆட்சி, சிறந்த ஆட்சி.
ம்.
Edappadi ஆட்சி காலத்தில் தண்ணி பிரச்சனை இருந்ததா, கரண்ட் பிரச்சனை இருந்ததா, இயற்கை பேரிடர்கள் வந்தபோது, கொரோனா பெருந்தொற்று வந்தபோதெல்லாம் எப்படி இந்த கவர்மெண்ட் அற்புதமாக பணி செய்தார்கள். Edappadi ஆட்சியில் மத்திய அரசாங்கத்தோடு நல்லுறவு பாராட்டினார்கள். பல வளர்ச்சி திட்டங்கள் தமிழகத்திலே செயல்படுத்தப்பட்டன. புரியுதுங்களா? ஆனால் இப்போ அப்படி இல்லை.
இல்ல பாலாறும் தேனாரும் ஓடுச்சுன்றீங்க. அப்புறம் எப்படி மக்கள் அங்கீகரிக்கல?
இல்லை பாலாறும் ஏன் சார் 10 ஆண்டு காலம் அப்போ தான் கருணாநிதி ஐயா காலமான புதிது, புரியுதுங்களா?
ம்.
ஜெயலலிதா அம்மா இல்லை. ஒரு 10 ஆண்டு காலம் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வேலை செஞ்சுருக்கலாம். ஆனால் அப்போ ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் தோக்கலிங்க. 16 லட்சம் ஓட்டோ என்னமோ பத்தலை அவங்களுக்கு, அவ்வளோதான். பெரு வெற்றி கிடையாது, தோல்விதான்.
தோல்வி தோல்வி தோல்வி.
ஜனநாயகத்தில் அதானே, நம்பர்ஸ் தானே. அதனால அப்படியே திமுக அதிமுகவே அழிஞ்சு போச்சு அப்படியெல்லாம் கிடையாது.
நிறைய ஸ்பிளிட் ஆயிடுச்சு. அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்ல.
அதெல்லாம் ஒரு ஸ்பிளிட்டும் இல்லைங்க. ரெட்டலை அதிமுக அது வந்து வலிமையாக இருக்குது, இன்னும் வலிமையாகும். அதிமுக தொண்டர்கள் எவருமே திமுக மீண்டும் பதவிக்கு வருவதை விரும்ப மாட்டார்கள். அத்தகைய ஒரு சூழலை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா எம்ஜிஆரால் தீய சக்தி என்று அடையாளம் காட்டப்பட்டது திமுக. ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் அந்த திமுக எதிர்ப்புங்கிறது அதிமுக தொண்டனுடைய ரத்தத்தில் இருக்கு. ஆகவே திமுக ஜெயிக்கிற மாதிரியான நடவடிக்கைகளை யாரும் அதிமுக காரர்கள் மேற்கொள்ள மாட்டார்கள். அதிமுக பிஜேபி கூட்டணிங்கிறது ஒரு இயற்கையான கூட்டணி. அதிமுக வலிமையான பிஜேபிக்கு நல்லது, தேசத்துக்கு நல்லது.
அது தமிழ்நாட்டுக்கு ஆகாது.
புரியுதுங்களா? திமுக மாதிரி பிரிவினைவாதம் பயங்கரவாதம் பேசக்கூடிய அமைப்பு அல்ல அதிமுக. கொள்கை அவங்களுக்குன்னு தனி. அதே மாதிரி பிஜேபி வலிமையானா அதிமுகவுக்கு நல்லது. எந்த காலத்திலும் திமுகவை போல அனைத்து கட்சிகளையும் அழித்து உடைத்து இன்னைக்கு மக்கள் நீதி மய்யம் எங்க போச்சு? இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி கொத்தடிமை கட்சியா இருக்குது திமுகவுக்கு. கம்யூனிஸ்ட் உலக தலைவன், சர்வதேச அரசியல் பேசுறவன், அவங்க போய் திமுக அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை திமுக கண்ட்ரோல் பண்ணுது. புரியுதுங்களா? கொங்கு நாடு மக்கள் கட்சி எங்க? எங்க அண்ணன் ஈஸ்வரன் இன்னைக்கு திமுக எம்எல்ஏ, திமுக எம்பியா இருக்கிறாரு.
தமிழக வாழ்வுரிமை கட்சி எங்க? எல்லா கட்சியும் முழுங்கிருச்சு திமுக.
எல்லாரையும் நாங்க ஒற்றுமையா நிக்கிறோம்.
ஆனா இவங்க என்ன எப்படி ஏமாத்துறீங்க பாத்தீங்களா ஜனங்களை?
அதிமுகல இருக்கிற மாதிரி அங்க வந்து ஒரு பெரிய கட்சி வரும்ன்றாரு Edappadi பழனிசாமி அவர்கள்.
ஏங்க, அதிமுகங்கிறது ஒரு பெரிய ஜனநாயக அமைப்பு.
இல்ல நான் ஒரு பெரிய கட்சி வந்து சேரப்போகுது அப்படின்னாரு. நிறைய பேர் கேட்டாங்க எந்த இன்னொரு பெரிய கட்சி, ஏன்னா அதிமுக திமுக தவிர்த்து எந்த கட்சின்னு இன்னும் வந்த பாடு இல்ல. இவங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்காங்க.
நீங்க இப்ப திமுக கூட இருக்கிற கட்சியெல்லாம் பெரிய கட்சியா?
அந்த ஒற்றுமையை பொறுக்காம நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்கன்றாங்க.
நான் கேட்கிறேன், திமுக கூட இருக்கிற கட்சியெல்லாம் ரொம்ப பெரிய கட்சியா?
இல்ல ஒற்றுமையா என்ன சிறுசோ பெருசோ எல்லாம் ஒன்னா இருக்காங்க.
தைரியம் இருந்தா திமுக தனியா நிக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அந்த பொறாம இல்ல நீங்க பேசுறீங்க.
இங்கேயும் எல்லாம் ஒன்னா தாங்க இருக்காங்க. நீங்க ஊடகங்கள் அல்லது இந்த திமுக ஆதரவு ஊடகங்கள் அப்படி ஒரு நேரட்டிவ் செட் பண்றீங்க. அதுக்கெல்லாம் பலியாக மாட்டாங்க, ஏமாற மாட்டாங்க. புரியுதுங்களா? ஏடிஎம்கே பிஜேபி தொண்டர்கள் நிச்சயமாக
சரி, அதிமுக பாஜகவோட இன்னொரு பெரிய கட்சி வரும்னு இருக்காங்கல்லண்ணா, அது எந்த கட்சிங்க?
அது எனக்கு தெரியும், அந்த கூட்டணி வலிமை அடையும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல ஒரு பெரிய கட்சி எந்த? இல்ல பெரிய கட்சி வரும்னு Edappadi பழனிசாமி அவர்கள் பேசினாரு.
வரலாம். அவரு தான் தமிழகத்துக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைவர். அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தக்கூடிய முயற்சிகளை நிச்சயம் செய்வார். அது வந்து அவர்கிட்ட பல திட்டங்கள் இருக்கலாம்.
இல்ல அது முடிவாயிடுச்சு. ஏன்னா அதுல வந்து அவர் தான் முதலமைச்சரா இல்ல அதை மாத்தணும் இல்ல அவர் தானா அப்படின்னு நிறைய குழப்பம்
எப்படிங்க Edappadi தாங்க முதலமைச்சராக வர முடியும்? ஏங்க நீங்க அதுல எல்லாம் கேள்வி எழுப்புறீங்க?
இல்ல நிறைய குழப்பம் வந்து இப்பதான் ஆல்மோஸ்ட் அது செட்டில் ஆயிடுச்சு.
அதுல ஒரு குழப்பமும் இல்லை. நீங்க சொல்றீங்க அப்படி, அதெல்லாம் ஒரு செட்டிலும் கிடையாது. ஏடிஎம்கே ஆட்சி தான், Edappadi ஆட்சி தான் மீண்டும் வரப்போகுது. Edappadi தான் முதலமைச்சராக போறாரு.
விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் இதன் பிறகு எப்படி இருக்கும்? ஏன்னா கரூர்ல மக்களை சந்திப்புன்னு சொல்லிட்டாரு. இன்னும் நாங்க அழுத்தமான ஒரு அரசியலை முன்னெடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வீடியோ கால் எல்லாம் பேசியிருக்காரு. இதுக்கப்புறம் அவங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க?
நாங்கள் வந்து அவங்க வந்து பயணம் அப்படிங்கிறதே ரொம்ப தப்புங்க. அவங்க தேர்ந்தெடுத்த பாதையே ரொம்ப மோசமான பாதை.
பஸ்ஸில் போற சொல்லி
இல்லைங்க, மக்களை ஏமாத்துறாருங்க விஜய். தன்னுடைய சினிமா கவர்ச்சியை வைத்துக்கொண்டு மக்களை ஏமாத்துறாரு. இந்த நிகழ்ச்சியிலேயே உங்களுக்கு அவருடைய குணாதிசயங்கள், தவெக கட்சியினுடைய தரம், இதெல்லாம் மக்களுக்கு இப்பெல்லாம் தெரிஞ்சு போச்சுங்க. எல்லாம் தலைமறைவாக இருக்கிறாங்க. புரியுதுங்களா? டெல்லியில் போய் ஏதோ பேரம் பேசலாமா, யாரையாவது வளைக்கலாமா, எப்படி தப்பிக்கலாம் அப்படி இருக்காங்க அவங்க.
நான் வீட்டில் தான் இருக்கேன், ஆஃபீஸில் இருப்பேன், இந்த ரெண்டு இடத்துல தான் இருப்பேன்.
சும்மா வாய் சவடால் தானுங்க. அதாவது எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு அதை காட்டணும் இல்லை. திமுக ஏன் அப்படி பயப்படுதுன்னு தெரியல. ஏன்னா அதனால தான் சொல்கிறேன், இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்க. நீங்கள் திருமாவளவன் மட்டும் சொல்லல, அர்ஜுன் சம்பத்தும் சொல்கிறேன். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் போல தான் தெரியுது. ஏன்னா இன்னும் விஜயை கைது பண்ணலையே.
அவங்க ஆணையம் விசாரிக்கிட்டு முடிவு வந்த உடனே என்ன நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்னு அவங்க சொல்றாங்க.
இது என்ன ஆணையம் விசாரிச்சு எடுக்கக்கூடிய நடவடிக்கை? நடந்திருப்பது குற்றம், மேன் மேடு. புரியுதுங்களா? மனிதர்களால் ஏற்பட்ட தவறு, மேன் மேடு.
மேன் மேடு
அவங்க செஞ்சிருக்காங்க. இதுக்கு மேன் மேட்னா மனுஷன் தப்பு பண்ணானா சட்டம் இருக்குது, நடவடிக்கை எடுக்கணும்ல. ஆணையமெல்லாம் விசாரிக்கட்டும், கருத்து சொல்லட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். புலனாய்வு அமைப்புகள் என்ன பண்ணிட்டு இருக்கு?
விசாரிக்கிறாங்க, போட்டிருக்காங்க.
எங்க விசாரிக்கிறீங்க? எச்எச் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க.
இப்பதான் நான்
நீங்க மிரட்டுறீங்க இல்லையா? எஃப்ஐஆர் போட்டு மிரட்டி தவெகவை உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு பாக்குறீங்களா?
சிறப்பு புலனாய்வு குழு இப்பதான் விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க.
அதான் நீங்க உங்க நோக்கம் என்ன? ஏன் உங்களால வந்து பிடிக்க முடியலையா? என்ன அவர் செந்தில் பாலாஜியோடைய தம்பியா புஸ்ஸி ஆனந்த்? அவராக தான் கோர்ட்டுக்கு வருவாரா?
ஏன் ஒரு வயதான பெரியவர் சேலத்தில் ஐயா கருணாநிதி அவர்கள் சேலை மேலே மை ஊற்றணும்னு 24 மணி நேரத்தில் பிடிச்சிட்டீங்க? புசியானதை பிடிக்க முடியாதா? ஆதவர்ஜுனாவை பிடிக்க முடியாதா? விஜய் அரெஸ்ட் பண்ண முடியாதா? உங்களுக்கு அவ்வளவுதானா?
அரெஸ்ட் பண்ண நிக்காதுன்னு பேசுறாங்களே அண்ணாமலை சொல்றாரு.
யார் சொல்ற? அது பேசுறதுக்கு நீ அண்ணாமலை சொல்லட்டுங்க, அது அவர் கருத்துங்க.
நயினார் சொன்னா அவர் கருத்து, தமிழிசை அவங்க சொன்னா அவங்க கருத்து.
ஆமா ஆமாங்க. இப்ப என்னுடைய கருத்து நான் சொல்றேன். பாரதிய ஜனதா கட்சி இருக்கு இல்லைங்களா, நீங்க நினைக்கிற மாதிரி இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, பிஜேபி ஏதோ நிர்பந்தப்படுத்தி தவெகவை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொள்கிறது நினைக்கிறீங்க.
அரவணைத்து
பிஜேபி அப்படி செய்யக்கூடிய கட்சி அல்ல. பிஜேபி இருக்கிற எல்லாருக்கும் அது தெரியும். பிஜேபி இப்படி அணுகாது. பிஜேபி காங்கிரஸ் அல்ல. காங்கிரஸ் தான் கனிமொழியை கைது பண்ணி ஜெயிலில் வச்சுட்டு பெயில் வேணுமா, நீங்க எங்களுக்கு 63 சீட்டு கொடுங்க.
இல்ல. அப்ப உங்க பார்வை இதை பொறுத்த வரைக்கும் நான் விஜய் அவர்களுடைய பயணம் வந்து இதோட முற்று பெறும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அவரு அதான் இன்னொரு மக்கள் நீதி மய்யம் தான், இன்னொரு கமலஹாசன் தான் விஜய். வேற என்ன
இல்ல வந்துருவாங்க, அப்படி அப்படி ஆயிடுவாங்க அப்படின்னா, இல்ல பெருசாயிடுவாங்கன்றனால பேன் பண்ணிருங்க அந்த கட்சியை, கலைச்சிடலாம்.
என்ன இல்ல, இது தேர்தல் கமிஷன் எடுக்க வேண்டிய நடவடிக்கை நான் சொல்றது. ஏங்க, ஓட்டு போட அந்த வயது வராதவர்கள், குழந்தைகள், நீ இவங்களையெல்லாம் வச்சு ஒரு கட்சி நடத்திக்கிட்டு பொது சொத்துக்களுக்கு நாசம் ஏற்படுத்திட்டு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்திட்டு இதை வந்து கட்சியின் பேரில் நீங்கள் நடத்துறீங்க. உங்கள் கட்சியை தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுத்து தடை பண்ணணும். தானாக முன் வந்து தேர்தல் கமிஷனே நடவடிக்கை எடுக்கணும்.
நீங்க வலியுறுத்த சொல்லுங்கண்ணா, பாஜக கிட்டையும் சொல்லி எல்லாருமே சேர்ந்து.
வலியுறுத்தி தான் சொல்கிறேன்.
ஏன்னா
எதுக்காக சரி, இது தேர்தல் கமிஷனே எடுக்க வேண்டிய நடவடிக்கை தான். அது ஒரு அட்டானமஸ் பாடி. நம்ம வேணால் தேர்தல் கமிஷனுக்கு ஒரு புகாராக கொடுக்கலாம். பிஜேபி அப்படி வந்து இந்த எரியறது வீட்டில் புடுங்கிறது லாபம்னு நினைக்கிற கட்சி அல்ல பிஜேபி. பிஜேபியுடைய கலாச்சாரம் அது அல்ல, புரியுதுங்களா? அதனால தமிழகத்தில் ஒரு நல்ல ஆரோக்கியமான வளர்ச்சியை நோக்கிய அரசியலை முன்னெடுக்க பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. அதைத்தான் பிஜேபி செய்வாங்களே ஒழிய, பிஜேபி திமுகவை ஆட்சியில இருந்து அகற்ற வேண்டும் என்பதிலே தெளிவாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்திலே தீய சக்திகள் வளர்ந்துவிடக்கூடாது என்பதிலும் பிஜேபி பொறுப்புணர்ச்சியோடு இருப்பார்கள்.
இப்போ இந்த தமிழக பாஜக அப்படின்னு பேசும்போது இருவேறு கருத்துக்கள்லாம் பேசப்படுது. அதாவது நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்காரு, இருக்கும்போதே வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஓவர்டேக் பண்ணி நிறைய விஷயங்களை முன்னெடுக்கிறார் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. இன்னொன்னு அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி ஆரம்பிக்க போறார் அப்படின்ற பேச்சு இருக்கு.
அண்ணாமலையெல்லாம் வந்துங்க இந்த நாட்டுக்காக சேவை செய்யறதுக்கு வந்திருக்கார். அதுக்கு பிஜேபியை அவர் இந்த கட்சியில் இருந்தால் தான் இந்த நாட்டுக்கு நல்லது செய்ய முடியும்னு சேர்ந்திருக்கிறார். அவர் நான் பதவிக்கு வரணும், நான் முதலமைச்சர் ஆகணும்னு இந்த கட்சிக்கு வந்தவர் அல்ல, புரியுதுங்களா? இந்த கட்சியினுடைய தலைவராக இருந்து வெகு சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார். ஒரு தொண்டன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இன்னைக்கு உதாரணமாக இருக்கிறார். பிஜேபி என்பது தனிநபரை மையமாக வைத்து நடக்கக்கூடிய கட்சி அல்ல. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தலைவர்கள் மாறுவாங்க. அதனால் நயினார் நாகேந்திரனுக்கும் அல்லது பிஜேபிக்கும் அண்ணாமலைக்கும் கருத்து வேறுபாடு, அவர் தனி கட்சி ஆரம்பிப்பார், இதெல்லாம் வந்து தவறான தகவல்கள்.
இல்ல, இந்த அவர் பதவியிலிருந்து இவர் பதவி நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்த பிறகு அவருக்கு பெரிய ஒரு பொறுப்பு கிடைக்கல, அதனால ஒரு விரக்தியில் இருக்கிறார் அண்ணாமலை.
பொறுப்புக்காக எந்த பிஜேபி தொண்டனும் அந்த கட்சியில் இருக்க மாட்டான். தொண்டனாக இருக்கிறது தான் பெரிய பொறுப்பு அங்கே.
அதனால இன்னொரு கட்சி ஆரம்பிச்சு
அதுக்கு உதாரணமாக அதெல்லாம் இன்னொரு கட்சியெல்லாம் எதுக்கு ஆரம்பிக்கிறாரு? நீங்களா ஏன் அப்படி சொல்றீங்க அவர் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு?
கேட்டாங்க, அவரு நான் சொல்றேன் அப்படின்னாரு இல்லையா?
அது உங்களை கிண்டல் பண்றதுக்காக சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். அதனால இதெல்லாம் பிஜேபி எல்லாம் வந்துங்க, அது வந்து ஒரு நாட்டுக்கான கட்சி, மக்களுக்கான கட்சி, புரியுதுங்களா?
மற்ற கட்சியில யாருக்கான கட்சி இல்லைன்னா மற்ற கட்சியில யாருக்கான கட்சி?
தலைவர்களுக்கான கட்சி அல்ல. மற்ற கட்சியெல்லாம் குடும்பத்துக்கான கட்சி, புரியுதுங்களா?
அதிமுக யாருக்கான கட்சி?
கருணாநிதி ஒரு குடும்பத்துக்கான கட்சி, அதிமுக அதிமுக தொண்டர்களுக்கான கட்சி.
அதிமுக யாருக்கான கட்சி? பாஜக பாஜக தொண்டர்களுக்கான கட்சி.
ஆமா, ஆனா இல்லைங்க, பாரதிய ஜனதா கட்சி வந்து நீங்க மோடி கட்சின்னு சொல்ல முடியாது, அண்ணாமலை கட்சின்னு சொல்ல முடியாது.
அப்புறம் எல்லா கட்சியும் மக்களுக்கான கட்சி தானே. எது மோடி கட்சின்னு தான் சொல்றாங்க.
அது இப்ப மோடி பிரதமரா இருக்கிறதுனால சொல்றாங்க மோடி.
நீங்க என்னன்னா நீங்களே எடுத்து கொடுக்குறீங்க. மோடி கட்சின்னு தான் சொல்றாங்க.
ஆனா பிஜேபியில மோடியும் நிரந்தரம் அல்ல, வாஜ்பாயும் நிரந்தரம் அல்ல, அத்வானியும் தனிநபர்கள் நிரந்தரம் அல்ல. அது ஒவ்வொரு பிஜேபி தொண்டனுக்கும் தெரியும், புரியுதுங்களா? இந்த நிரந்தர தலைவர், நிரந்தர முதல்வர், அதெல்லாம் பிஜேபி கல்ச்சர் அல்ல.
இப்ப 29ல வேற ஒரு வேட்பாளர் வருவாருன்னு சொல்ல வரீங்களா?
அப்படி இல்லை. இல்லை, 29ல யார் வேட்பாளராக, என்ன என்ன பதவிக்கு கேட்குறீங்க வேட்பாளரா?
பாஜக பிரதமருக்கு.
பிரதமருக்கா? அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஏன்னா அது நிறைய பேசப்படுது. ஒரு வயது வரம்பெல்லாம் இருக்கு, 75.
அதெல்லாம் அந்த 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 நேரத்தில் இருக்கும்போது அது வந்து அப்போ முடிவெடுப்பாங்க, புரியுதுங்களா? அதனால உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளோ ஒரு அற்புதமான தலைவர்கள், வாஜ்பாயா இருக்கலாம், அத்வானியா இருக்கலாம், நரேந்திர மோடியா இருக்கலாம், இவங்கெல்லாம். அப்போ வாஜ்பாய் இருந்தபோதே அத்வானிஜி அவர்களுடைய எழுச்சியை பார்த்துட்டு இப்படி தான் சொன்னாங்க, வாஜ்பாய் மாடரேட், அத்வானி வந்து அப்படி அல்ல, அவர் ஹிந்து ஃபேனட்டிக் அப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அத்வானிக்கு அப்புறம் மோடி வந்தபோது இல்லை இல்லை அத்வானி மாடரேட், மோடி ஃபேனட்டிக்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ மோடிக்கு அப்புறம் இப்போ நீ யாரை சொல்ல போறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் எதிர்கட்சிகள். இந்த வயிற்றுச்சல் பிடிச்சவங்க ஏதாவது விமர்சனங்கள் பண்ணலாம், அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை.
உங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக மட்டும்தான் மக்களுக்கான கட்சி, மற்ற எந்த கட்சியும் மக்களுக்கான கட்சி இல்லை.
ஆமாம், இந்து மக்கள் கட்சி, பாஜக, இதெல்லாம் தான் மக்களுக்கான கட்சி.
மற்ற எந்த கட்சியும் மக்களுக்கான கட்சி.
அதெல்லாம் மக்களுக்கான கட்சி இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு ஹிடன் அஜெண்டா, சுயநல அரசியல், அது பல வகையில் இருக்கு.
ஓகே. ஸோ அப்போ நீங்க உங்களுடைய கணக்குப்படி விஜய் அவர்களுடைய அரசியல் அப்படின்றது இந்த இதோட அஸ்தமனமாக போகுது.
அஸ்தமனம் ஆக்கப்பட வேண்டும், மக்கள் புறக்கணிக்க வேண்டும். அந்த ரசிகர்கள்லாம் விழிப்பு இனிமேலாவது விழிச்சுக்கணும், ஏமாளிகளாக இருக்கக்கூடாது.
ரைட்.
அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அதானே நம்ம வேலை.
எஸ். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்னெல்லாம் நடக்குதுன்னு. மேற்கொண்டு நம்ம நிறைய விஷயங்களை பேசலாம். நன்றி.
வணக்கம்.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now. INDICUS Photo, durable exterior paint with Duro Color technology.
அன்பை சொல்லும் அழகான நகைகள். The Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.